வாழ்க்கையில ஏற்றம் இறக்கம் இருக்கிறது சகஜம். கூட எது இருந்தாலும் சரி, உனக்கு வர வீழ்ச்சிகளை உன்னோட திறமையால தான் சமாளிக்கணும். சங்கடங்களோட நீ போராடும் போதுதான் உனக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை தன்னால வளரும். அப்பதான் உன்னோட வாழ்க்கையில நீ உன்னை நம்ப ஆரம்பிப்ப. நம்மளோட வாழ்க்கையில நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். அதை நம்மளால பேசியே தீர்க்க முடியும். ஆனா மனுஷங்க அவங்களோட அகங்காரத்தினால இல்ல அவங்க பயத்தினால பேச மறுத்துருவாங்க. அதோட அவங்க கடவுள் மேலையும் நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. அவங்களோட தைரியத்தை இழந்துருவாங்க. அந்த பிரச்சனைக்கு எங்க தீர்வு கிடைக்குதோ அது வழியில போயிடுவாங்க. இங்க சில பேர் அப்படிதான் இருக்காங்க. தன்னோட சுயநலத்துக்காக மத்தவங்களை கஷ்டப்படுத்தி அவங்களை ஏமாத்தி அவங்களோட நம்பிக்கையை மொத்தமா இழக்க வைக்க முயற்சி பண்றாங்க.